ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, யாருடைய கர்மாக்கள் அழிக்கப்பட்டதோ அவர்களால் மட்டுமே இதை கேட்க முடியும். உன்னால் முடிந்தால் கேட்டுவிடு பார். உனக்கு முடியும் என்ற நம்பிக்கையை எப்போதும் உன் மூச்சுடன் சேர்த்து கொண்டு இரு. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் அதில் நீ தாழ்ந்து போகாமல் சூறாவளியாக வென்று எழுந்து வருவாய் பிள்ளையே. இது என்னுடைய அருளால் உறுதியாகும். ஒளியைப் போல உன்னுடைய வாழ்க்கையிலும் புதிய ஆரம்பம் உனக்காக காத்திருக்கின்றது. நம்பிக்கையுடன் நடந்தால் நான் எப்போதும் உனக்கு பக்கமே இருப்பேன். உனக்கு நான் சொல்ல வருவது, உன்னை சுற்றி நிகழும் ஒவ்வொரு சிறு சம்பவமும் வெறும் நிகழ்வாக இல்லை. அவை உனக்கு நான் தரும் சைகைகள். அதில் நிச்சயம் உனக்கான நன்மை மறைந்து இருக்கும். கவனித்து பார்த்தால் அது உன் கண்களுக்கு தெளிவாக தோன்றும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அந்த சைகைகளை உனக்கு வழிகாட்டும். எனவே நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு அணுகு. அப்படி செய்தால் உனக்கு தேவையானது தானாகவே உன் கையில் வரும். உன் வாழ்க்கையில் என்னுடைய அருள் வழிகாட்டுதல் என்றும் உன்னோடு இருக்கும் பிள்ளையே. உன்னை சூழ்ந்து உள்ள துயரங்களில் இருந்து எப்படி தப்பிப்பது என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். எல்லோரும் இருந்தும் அனாதை போல் உணர்கின்றாய். இது உனக்கு சோதனை காலம்தான். உன் கர்ம வினைகளை கரைக்கும் காலம் இது. சிறிது காலம் பொறுத்துக்கொள். என் நாமம் ஒன்றே உன் தீய கர்ம பலன்களை பனி போல உருக செய்யக்கூடியது. அதனை உச்சரித்து கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதும் நிழலாக வருவேன் என்றும். உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்து விட்டது. அனைத்து இன்பங்களையும் இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க போகின்றாய். உன் மனதில் உருவாகும் சந்தேகங்கள், கவலைகள் அனைத்தையும் நான் அறிவேன் பிள்ளையே. உன் சந்தேகங்களுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் தினமும் பதிலளித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் உன் கவலைகளுக்கும் ஏதாவது ஒரு வடிவில் உதவி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருந்தும் நீ மனம் வாடுகின்றாய். கலங்காதே. உனது கஷ்ட காலம் அப்படி ஒரு நேரமாக இருக்கிறதால் உனக்கு இந்த கவலையும் தோன்றுகின்றது. பயத்தை ஏற்படுத்தி உன்னை குழப்பத்தில் வைத்திருக்கின்றது. இனி அதை பற்றி யோசிக்காமல் நீ உன்னுடைய செயல்களில் மட்டும் கவனம் செலுத்து. நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா.